வரா பெரியான வட்டம் வரா சிறியான வட்டம் வரா ஐ கரிமலையை ஏறி வரா பகவதிய வணங்கி வரா கரியிலாம் தோடு வரா எல வந்தவளம் கடந்து வர்றா சாமி முக்குழிய தாண்டி வர்றா அழுதாமேடு உச்சி வரா சாமி அழுதையிலே குளிச்சு வர்றா ஆளை கட்டி தொட்டு வரா சாமி பூங்காவனம் புகுந்து வர்றா எருமேலி வரானையா அவர் சாமி கூட வரா
கருப்பசாமி. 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 கருப்பசாமி.
எருமேலி வந்து இறங்கிய கருப்பன் சுற்றுமுற்றும் பார்க்க எம்பெருமான் கருப்பனுக்கு மலர்கள் என்றால் கொள்ளை பிரியம். அவன் மலர்களா சல்லடை கட்டி வருகின்ற வேளையில் ஆஹா ஆஹா காண கண்கோடி வேண்டும். அவை என்னென்ன மலர்கள் என்று கேட்டால், எடுத்து வைக்கும் கால்களுக்கு முன்னே வைக்கும் கால்களுக்கு
சாமந்தி சல்லடையா, முல்லப்பூ சல்லடையா, பிச்சு பூ சல்லடையா, அரளி பூ சல்லடையா, துளசியாலே சல்லடையா,
பின்னே வைக்கும் கால்களுக்கு அள்ளி வைக்கும் கால்களுக்கு புள்ளி வைக்கும் கால்களுக்கு வீசி வைக்கும் கால்களுக்கு புள்ளி வைக்கும் கால்களுக்கு
விபத்தாலே சல்லடையா, அருகம்புல் சல்லடையா.
உச்சந்தல கட்டி வர புலியாட்டம் ராஜா வரா சபரிமலை காவக்காரன் அங்காரமாய் ஓடி வரா தமிழ்நாட்டு எல்லையிலே தாண்டி தாண்டி வரானையா செங்கோட்டை கருப்பம் வரா தென்காசி சுடல வர்றான் ஆம்பூர் சுடல வர்றான் சாத்துனூர் பூதத்தான் வரான் அங்காரமாய் வரானையா அவன்.
கருப்பசாமி. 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 கருப்பசாமி.